வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ஆ நல்லா இருக்குங்க இப்போ.
ஆக்சுவலி ஒரு இருபத்தொரு நாளைக்கு முன்னாடி நடக்கவே முடியாமல் வந்திருந்தோம் இல்லைங்களா?
ஆமாம், ஆமாங்க.
நிமிரவே முடியாது இல்லைங்களா?
ஆமாம், நிமிர்ந்து நடக்க முடியாது, குனிஞ்சு தான் நடந்துட்டு இருந்தேன்.
ஓகே, நம்ம நம்ம எம்ஆர்ஐ ஃபைலோடு வந்திருந்தோம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி, உங்கள் ஹிஸ்ட்ரி சொல்லுங்கள். எப்படி இங்கே வந்தோம், என்ன கம்ப்ளைண்ட்டுக்காக வந்தோம், வேறு எங்கெல்லாம் இப்போ பார்த்துருந்தோமா?
அதான். ஓகே ஓகே. எனக்கு என்ன இந்த டிஸ்க் பல்ஜ் அப்படின்றது கொஞ்சம் ரொம்ப நாளாகவே இருக்குது.
ஓகே.
எப்பப்போ ஒரு ஒரு லெவலுக்கு மேலே ஸ்ட்ரெயின் பண்ணுறோமோ அப்போல்லாம் சிவியராக பெயின் வந்துடும். நம்மளால் நிமிர்ந்து கூட நடக்க முடியாது, குனிஞ்சு நடக்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம்
அப்புறம் அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு வாட்டி உங்களை வந்து பார்த்தேன்.
ஓகே.
நம்ம நீங்கள் செக் பண்ணீங்க ஃபஸ்ட்டு.
ஆமாம்
நீங்கள் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என்னால் நேராக படுத்துக்கிட்டு என்னால் காலை கூட லிஃப்ட் பண்ண முடியல, ரெண்டு காலையும்.
ஆமாம்.
ஸோ அந்த ஸ்டேஜில் இருந்துச்சு.
ம்
ஸோ இன்ஸ்டண்ட்டாக ஒரு நம்பிக்கை கொடுத்துருந்தீங்க, உங்களுக்கு நான் ஃபுல்லாக க்யூர் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு. ஸோ கொடுத்த ட்ரீட்மெண்ட்டில் இப்போ டுவெண்ட்டி ஒன் டேஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ பேக் டு நார்மல் மாதிரி எல்லாம் கம்ஃபர்டபுளாக எல்லா வேலையும் செய்ய முடியுது.
ஓகே. இப்போ படுத்துட்டு காலை தூக்குறதெல்லாம் முடியுதுங்களா?
அதில் கம்ஃபர்டபுளாக பண்ண முடியுது, அசைக்க முடியாது, தூக்க முடியாது.
ஃபஸ்ட்டு டே நம்மளால் காலை கொஞ்சம் கூட அசைக்க முடியல இல்லைங்களா? ஓகே.
இன்றைக்கி எல்லாமே டே செகண்ட்லேருந்தே சரியாயிடுச்சு.
இப்போ உட்காந்து ஆ
இப்போ டே பை டே ரெக்கவர் ஆகி இப்போ கம்ப்ளீட்டாக நல்லாவே இருக்கு.
ஓகே. இப்போ எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த எக்ஸசைஸும் ஃபாலோ பண்ணிக்கணும் சரிங்களா?
ம் கோர் ஸ்ட்ரென்த்தனிங் தான் சொல்லி கொடுத்துருக்காங்க.
ரெகுலர் ஆமாம், ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கணும்.
Okay okay
mobility and ஸ்டெபிலிட்டிக்காக சொல்லி கொடுத்த இந்த எக்ஸசைஸ் இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள்.
ஓகே ஓகே okay ah ah ஓகே ஓகே ம் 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 ஓகே ஓகே okay
வண்டி ஓட்டக்கூடாது, நீங்கள் குனிஞ்சு நிமிரக்கூடாது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லா வெயிட்டும் லிஃப்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஹெவி வெயிட் மட்டும் லிஃப்ட் பண்ணக்கூடாது சரிங்களா? ஒரு டென் டேஸ் ஒன்ஸ் மட்டும் வந்து ரெகுலர் ட்ரீட்மெண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஓகே ஓகே check பண்ணிவிட்டு அது வந்து ஒரு one month one and half மந்த்துக்கு வரணும் இல்லைங்களா?
எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்.
அதில் டென் டேஸ் ஒன்ஸ்.
டென் டேஸ் ஒன்ஸ் உள்ள வந்துடணும்.
ஆ okay.
Ten days once மட்டும் வந்து அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அது அதை எத்தனை நாளைக்கு அப்படி வரணுங்க? அது one and half month வந்தால் போதும்.
சும்மா ஒரு ஒரு one and half month மட்டும் போதும். அதுக்கப்புறம் தேவைப்படாது. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நீங்களே ப்ராப்பராக பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
ஓகே ஓகே. ம் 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 ஓகே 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 ஓகே.
மற்றபடி வேறு எதுவும் இல்லை சரிங்களா? ஓகே ஓகே சார், நன்றி நன்றி, thank you.
மற்றபடி சாட்டிஸ்ஃபைடு ட்ரீட்மெண்ட்டுங்க. ஆமாம் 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 ஆமாம். Thank you.
இதுக்கப்புறம் காலைல எழுந்திரிக்கும் போது அந்த வலி இருக்கிறது, உட்காந்துட்டு எழுந்திரிக்கும் போது முதுகு வளைஞ்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்கிறது, பூனிக்கிட்டே நடக்கிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் இருக்காது.
எந்த வழி இல்லை. ம் ம் அப்படிலாம் எதுவும் இல்லை இல்லை இருக்கவும் இருக்காது.
இதுக்கப்புறம் இருக்கவும் இருக்காது சரிங்களா?
Okay okay okay.
Okay sir, thank you thank you so much.
Thank you thank you thank you thank you so much.